இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் இந்திய அரசியலமைப்புடைய முதலாவது பகுதியை பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பில் இப்போ கரண்ட்டில் இருபத்தைந்து பகுதி இருக்குதுங்க. இதில் முதல் பகுதியை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் பகுதியில் என்னென்ன சட்டப்பிரிவுகள் இருக்குது, அது சார்ந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த தகவல்லாம் ஸ்கூல் புக்கில் பன்னெண்டாம் வகுப்பில் இருக்குதுங்க. பன்னெண்டாம் வகுப்பில் வரலாறு பகுதியிலும் இருக்குது, பாலிட்டி அந்த புத்தகத்துலையும் இருக்குது, கவர்மெண்ட் விட்டுருக்கிற மெட்டீரியலையும் இருக்குது. எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்புடைய பகுதி ஒன்றில் நாலு சட்டப்பிரிவுகள் இருக்குதுங்க. சட்டப்பிரிவு ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு நாலுமே முதல் பகுதியில் இருக்குது. இந்த நாலுமே எதை பற்றி பேசுது அப்படின்னா இந்தியாவை பற்றி பேசுது. இந்தியாவுடைய நிலப்பரப்பு, இந்தியாவுடைய மாநிலங்கள், இந்தியாவுடைய யூனியன் பிரதேசம், இதை பற்றி டீட்டெயிலாக சொல்லுதுங்க. ஒவ்வொரு பிரிவாக பார்க்கலாம். சட்டப்பிரிவு ஒன்று. சட்டப்பிரிவு ஒன்று என்ன சொல்லுதுன்னா, இந்தியா அப்படிங்கிறது பல மாநிலங்கள் சேர்ந்த ஒரு கூட்டிணைவுன்னு சொல்லுது. இந்தியா என்பது பல மாநிலங்கள் சேர்ந்தது அப்படின்னு சொல்லுது. இந்தியாவை பாரதம் என்றும் அழைக்கலாம். இந்தியான்னு சொல்லலாம், விருப்பப்பட்டால் பாரதம் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து கான்ஸ்டியூஷனே சொல்லுது. இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள், இந்தியாவில் இருக்கிற யூனியன் பிரதேசங்கள், இதனுடைய எல்லைகள் எல்லைகளை பற்றியும் முதலாவது சட்டப்பிரிவு சொல்லுதுங்க. சட்டப்பிரிவு ரெண்டு. இரண்டாவது சட்டப்பிரிவு என்ன பண்ணுதுன்னா, ஒரு புதிய மாநிலத்தை எப்படி உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லுதுங்க. ஒரு புதிய மாநிலத்தை இந்தியாவில் உருவாக்கணும்னா அது பாராளுமன்றத்தால் தான் முடியும். பாராளுமன்றம் ஒரு சட்டம் போட்டு அதன் அடிப்படையில் தான் இந்தியாவில் ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்க முடியும். இதை பற்றி சொல்லக்கூடியது சட்டப்பிரிவு ரெண்டு. சட்டப்பிரிவு மூணு. மூன்றாவது சட்டப்பிரிவு என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவில் இருக்கிற ஒரு மாநிலத்தை பிரிச்சோ, இரண்டு மூன்று மாநிலத்தை பிரிச்சோ அல்லது சேர்த்தியோ ஒரு புதிய மாநிலத்தை பாராளுமன்றம் உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லுதுங்க. ஒரு மாநிலத்துடைய நிலப்பரப்பை பார்லிமெண்ட் நினைச்சா அதிகரிக்கலாம், குறைக்கலாம், எல்லைகளை மாற்றி அமைக்கலாம், பெயரையும் மாற்றலாம். சட்டப்பிரிவு மூன்று வந்து மாநிலத்துடைய பெயரை மாற்றுவதை பற்றியும் சொல்லுதுங்க. சட்டப்பிரிவு நாலு. நாலாவது சட்டப்பிரிவு என்ன சொல்லுதுன்னா, இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம், பாராளுமன்றம் தான் இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களை மாற்றி அமைக்க முடியும்னு பார்த்தோமா. அதை எப்படி பண்ணுறாங்கன்னா, சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபத்தெட்டுன்னு ஒரு பிரிவு இருக்குதுங்க. இந்த முந்நூற்றி அறுபத்தெட்டு தான் அரசியலமைப்பை எப்படி திருத்தணும் அப்படிங்கிற ஐடியாவை கொடுக்குது. சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபத்தெட்டை ஃபாலோ பண்ணி தான், அது சொல்லக்கூடிய வழிகளை வச்சு தான் பாராளுமன்றம் மேற்கண்ட திருத்தங்களை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பிரிவு நாலு சொல்லுதுங்க. இதை பேஸ் பண்ணி தான் தமிழ்நாடு அப்படிங்கிற பேரையும் மாற்றிருக்காங்க. முன்னாடி தமிழ்நாடுன்னு கிடையாது, மதராஸ் மாகாணம் அப்படின்னு இருந்ததுங்க. அதை தான் பிறகு தமிழ்நாடுன்னு பேர் மாற்றம் பண்ணிட்டாங்க. இதை பற்றி ஸ்கூல் புக்கில் இருக்குது, டுவெல்த்தில் இருக்குது, நம்ம அதையும் கொஞ்சம் பார்த்துருவோம். மதராஸ் மாகாணத்தை தமிழகம் என பெயர் மாற்றம் பண்ணுங்க அப்படி சொல்லி போராட்டம் பண்ணியவர் யாருன்னா சங்கரலிங்கனார். இவர் போராட்டமெல்லாம் பண்ணலை, உண்ணாவிரதம் இருந்தார்.
சங்கரலிங்கனார் யாருன்னு பார்த்தா அவர் ஒரு காந்தியவாதி, இந்திய விடுதலை போராட்ட வீரர். இவர் எந்த ஊரை சேர்ந்தவர்னு பார்த்தா விருதுநகர் மாவட்டம் மண்மலை மேடு அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவருங்க. காந்தியுடைய தீவிர ஆதரவாளர். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தைந்தில் பிறந்திருக்காரு. அப்பா பேர் கருப்பசாமி, அம்மா பேர் வள்ளியம்மாள். இவர் எப்படி விடுதலை போராட்டத்தில் கலந்துக்கிட்டாருன்னு பார்த்தா ராஜாஜியின் மீது கொண்ட ஈர்ப்பால். இவருடைய அரசியல் குரு ராஜாஜின்னு சொல்லலாம். ராஜாஜி எப்படி போராட்டம் பண்ணுறாரு, அவர் எப்படியெல்லாம் பேசுகிறாருங்கிறத பார்த்துட்டு இவர் விடுதலை போராட்டத்தில் முன் வந்து கலந்துக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் காந்தியுடன் தண்டி யாத்திரையில் பங்கு பெற்றார். முக்கியமான பாயிண்ட் பாருங்க, காந்தியடிகள் தொடங்கி வைத்த தண்டி யாத்திரை கிடையாது, காந்தி கூடவே போய் தண்டி யாத்திரையில் கலந்துருக்காரு. இவர் தமிழ்நாடுன்னு பேர் மாற்றம் பண்ணுங்கன்னு ஏன் போராட்டத்தை ஆரம்பிக்கிறாருன்னா அதற்கு ஒரு காரணம் இருக்குதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பொட்டி ஸ்ரீ ராமுலு அப்படிங்கிறவர் நம்மளுடைய சென்னையை நம்மளுடைய சென்னையை தலைநகரமாக வச்சு ஆந்திர பிரதேசம் அப்படிங்கிற ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்கி கொடுங்கன்னு ஒரு போராட்டத்தை ஆரம்பிக்கிறாரு. யார்? பொட்டி ஸ்ரீ ராமுலு ஆரம்பிக்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில். அந்த போராட்டத்தின் விளைவாகத்தான் ஆந்திரா அப்படிங்கிற ஒரு புதிய மாநிலம் உருவாகுது. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம், இந்த வீடியோலேயே பார்க்க போகிறோம், இருக்குது பின்னாடி. அந்த போராட்டத்தை பார்த்துட்டு தான் இவர் என்ன பண்ணுறாருன்னா, விட்டா வந்து எல்லாத்தையும் வந்து காலி பண்ணி கொண்டு போயிடுவாங்க போல், அப்போ நம்ம தமிழ்நாடுன்னு ப்ராப்பராக பேரை மாற்றணும்னு சொல்லி தான் போராட்டத்தை ஆரம்பிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி விருதுநகரில் உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பிக்கிறாரு. பேர் மாற்றம் பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கையோட எக்ஸ்ட்ரா சில கோரிக்கைகளை சேர்த்து மொத்தம் பன்னெண்டு கோரிக்கைகளை வச்சு உண்ணாவிரதத்தை ஆரம்பிக்கிறாரு. உண்ணாவிரத போராட்டம் எழுபத்தைந்து நாட்கள் வந்து போயிருக்குதுங்க. இவருடைய உண்ணாவிரத போராட்டத்தை பார்த்துட்டு அண்ணாதுரை அவர்கள், ம பொ சிவஞானம் அவர்கள், பா ஜீவானந்தம் அவர்கள்லாம் போய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேண்டாம்ப்பா போராட்டத்தை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உண்ணாவிரத போராட்டம் இருக்காரு. எழுபத்தி ஆறாவது நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் பதிமூன்றாம் தேதி அவர் இறந்து போயிடுறாப்புல. இறந்து போன பிறகு பெரிய பிரச்சனையாக மாறுது. அதற்கு பிறகு அண்ணாதுரை அவர்கள் முதலமைச்சராக வரும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினாலாம் தேதி தான் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இதற்கு காரணம் யாருங்க? சங்கரலிங்கனார். முதல் பகுதியில் இந்தியாவுடைய மாநிலங்களை பற்றி நம்ம பேசும்பொழுது இந்தியா எப்படி ஒரு மிகப்பெரிய நாடாக உருவாச்சு அப்படிங்கிற கதையையும் நம்ம பார்த்துருவோம். இந்த கதை வந்து டென்த்து புக்லேயும் இருக்குது, டுவெல்த்து டுவெல்த்து ஹிஸ்ட்ரிலையும் கொடுத்துருக்காங்க, டுவெல்த்து பாலிட்டி அந்த சைட்லையும் இருக்குது. நம்ம இதை சேர்த்தியே பார்த்துருவோம். சுதந்திரத்துக்கு முன்னாடி இந்தியாவில் ஐநூற்றி அறுபத்தைந்து சுதேச அரசுகள் இருந்திருக்காங்க. அந்த சுதேச அரசுகளில் நூற்றி பதினேழு டு நூற்றி இருபது அரசுகள், கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கவர்மெண்ட் வந்து குண்டு முழங்கும் உரிமையை பெற்றிருக்காங்க. அதாவது நம்ம குண்டு முழங்கும் மரியாதையை வந்து செலுத்துவாங்கன்னு நம்ம இந்த டிவியெல்லாம் பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி குண்டு முழங்கும் மரியாதையை பெற்ற சுதேச அரசுகள் நூற்றி பதினேழு டு நூற்றி இருபதுக்குள்ளே இருப்பாங்க. இதில் ரெண்டு கேட்டகரி இருக்காங்க. அதிகமான மதிப்புள்ள சுதேச அரசுகள், கொஞ்சம் அதை விட கம்மியான மதிப்புள்ள சுதேச அரசுகள். அதிகமான மதிப்புள்ள சுதேச அரசுனா இருபத்தி ஒரு குண்டு சுடுவாங்க. குறைவான சுதேச அரசுகள்னால் ஒன்பது குண்டுகளை மட்டும் பயன்படுத்துவாங்க. இது ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க போதும், இதை கேட்க வாய்ப்பு இல்லைங்க. இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது ஐநூற்றி அறுபத்தைந்து அரசுகள் இருந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? ஐநூற்றி அறுபத்தைந்து சிற்றரசுகளையும் இணைக்கும் பொறுப்பை சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் இந்தியாவுடைய துணை பிரதமர். அரசியல் நிர்ணய சபை இருக்கும் பொழுது முதல் துணை பிரதமராக இருந்திருக்காரு. உள்துறை அமைச்சராகவும் இருந்தவர். அவர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. இவர்கிட்ட ஒரு செயலாளர் இருக்கார். யாருன்னு பார்த்தா விபி மேனன் அப்படிங்கிறவர். இவர் பட்டேலுடைய செயலாளராக இருந்தார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பயங்கரமாக முயற்சி பண்ணுறாங்க. முயற்சி பண்ண உடனே ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு அரசுகள், மூன்று அரசை தவிர மற்ற எல்லாமே இந்தியாவோட இணைஞ்சிருச்சு. இதனால் பட்டேல் அவர்களை இந்தியாவின் பிஸ்மார்க் அப்படின்னு சொல்லியும் இந்தியாவின் இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்லியும் அழைப்பாங்க. இந்தியாவுடைய பிஸ்மார்க், இந்தியாவின் இரும்பு மனிதர் யாருங்க? பட்டேல். இணையாத அரசுகள் மூன்றுன்னு பார்த்தோம்ல, அந்த மூணை பற்றி நம்ம ஜஸ்ட் தெரிஞ்சுக்குவோம். ஜூனாகத், ஜூனாகத்துடைய திவானா இருந்தவர் சா நாவாஸ் அப்படிங்கிறவர். அவர் இந்தியாவோட இணைய மறுத்துட்டாரு. அங்கிருந்த மக்கள் போராட்டம் பண்ணுறாங்க. போராட்டத்தின் முடிவில் அவர் பாகிஸ்தானுடைய அன்றைய தலைநகர் கராச்சிக்கு தப்பிச்சு போயிட்டாரு. மக்களுடைய விருப்பத்திற்கிணங்க இந்தியாவோட ஜூனாகத் இணைஞ்சிருச்சு. இரண்டாவது அரசு ஹைதராபாத். ஹைதராபாத்தை ஆட்சி பண்ணவங்க நிஜாம். நிஜாம் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் வந்து டொமினியன் அந்தஸ்தோடு இருக்கிறோம், அதாவது தன்னாட்சி, இந்தியாவுக்குள்ளேயே நாங்கள் வந்து தன்னாட்சியாக இருக்க போகிறோம், நாங்கள் யார் கூடயும் சேர விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டாப்ல. ஹைதராபாத் நிசாமு காசிம் ரஸ்வி அப்படிங்கிற ஒரு மதவாத தலைவருக்கு கட்டுப்பட்டவர். இந்த மதவாத தலைவர் என்ன சொன்னாலுமே அதை வந்து கேட்பாராம். ஹைதராபாத் நிஜாமும் அப்படியே கேட்பாராம். இந்த காசிம் ரஸ்வி இருக்கார் பார்த்தீங்களா, இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு அமைப்பை வந்து நடத்திட்டு இருந்திருக்காரு. இந்தேகத் உல் முசுல்மான் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பை சேர்ந்தவங்களை ரசாக்கர்கள் அப்படின்னு அழைப்பாங்க. இந்த ரசாக்கர்கள் வந்து அங்கிருந்த மக்களை வந்து துன்புறுத்தி இருந்திருக்காங்க. மக்கள் வந்து இந்தியாவோட இணையணும்னு போராட்டம் பண்ணுறாங்க. இவங்க வந்து ரசாக்கர்களை வச்சு அடக்குறாங்க. அதனால இந்திய இராணுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு செப்டம்பரில் வந்து ஹைதராபாத்துக்குள்ளே போகுது. ஹைதராபாத் நிசாம் இந்தியாவோட சேர விருப்பம் தெரிவிச்சிட்டாரு, இந்தியாவோட சேர்ந்துட்டாங்க. மூன்றாவது அரசு காஷ்மீர். காஷ்மீருடைய மகாராஜா யாருன்னு பார்த்தா ஹரிசிங் அப்படிங்கிறவர். அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் வந்து யாரு கூடயும் சேர விரும்பலை, நாங்கள் சுதேசி அரசாக இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பாகிஸ்தான் விடலை. பாகிஸ்தான் வந்து காஷ்மீரை வந்து ஆக்குபை பண்ண படையெடுத்து வராங்க. அந்த சமயத்தில் இந்தியாவுடைய உதவியை கேட்குறாரு. நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்கள், பாகிஸ்தானுக்கு இப்படி வந்து எங்களை வந்து ஆக்குபை பண்ண வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் ஹெல்ப் கேட்குறாரு. அந்த சமயத்தில் இந்தியாவுடைய கடைசி ஆளுநராக இருந்த மவுண்ட் பேட்டன் பிரபு அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, பன்னாட்டு சட்டம் இன்டர்நேஷ்னல் லான்னு ஒன்று இருக்குது, அந்த லா பிரகாரம் நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டால் தான் இந்தியா உதவி பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால் இந்தியாவும் காஷ்மீரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி உடன்படிக்கை போடுகிறாங்க. காஷ்மீருக்கு நாங்கள் சிறப்பு அந்தஸ்தை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து ஒத்துக்கிட்டாங்க. அதனால் ஹரிசிங் அப்படிங்கிற அந்த மன்னர் வந்து இந்தியாவோட இணைச்சிட்டாரு. ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி போட்டாங்க.
அதுக்கு அடுத்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி இந்தியாவுடைய இராணுவம் காஷ்மீருக்குள்ளே போகுது. காஷ்மீரில் அமைதி ஏற்படுதுங்க. ஜம்மு காஷ்மீர் அப்படின்னு பேசும்பொழுது நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது என்னென்னா சிறப்பு அந்தஸ்து வழங்கும் பிரிவு. ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் பிரிவு முந்நூற்றி எழுபதுங்க. இதை அரசியலமைப்பில் எப்போ சேர்த்துனாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது அக்டோபர் பதினேழாம் தேதி தான் சேர்த்திருக்காங்க. இந்த சிறப்பு அந்தஸ்து ஜம்மு காஷ்மீருக்குன்னு சொல்லி நிறைய சிறப்புகளை கொடுக்குதுங்க. அவங்க தனியாக கொடி வச்சுக்கலாம், தனியாக அவங்களுக்குன்னு ஒரு கான்ஸ்டியூஷன் இருக்குது, அந்த மாநில மக்களுக்குன்னு சொல்லிட்டு சில சிறப்பு உரிமைகள் இருக்குது, இந்திய கவர்மெண்ட் போடுற சட்டம் அங்கே செல்லுபடி ஆகாது. ஸோ இப்படியெல்லாம் வந்து சிறப்பு அந்தஸ்தை கொடுத்திருந்தது இந்த முந்நூற்றி எழுபது பிரிவு. இப்போ ரத்து பண்ணிட்டாங்க. குறிப்பாக அந்த முந்நூற்றி எழுபது பிரிவு இருந்தாலுமே நாலே நாலு டிபார்ட்மெண்ட்டில் மட்டும் அவங்களுக்கு விதிவிலக்கு கொடுக்கல. எது எதுன்னு பார்த்தா பாதுகாப்பு, வெளியுறவு, நிதி, தகவல் தொடர்பு. இந்த நாலு துறையும் இந்தியாவுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். இதை தவிர்த்து மற்ற எல்லாமே அவங்க இஷ்டம் போல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதை இப்போ நீக்கம் பண்ணிட்டாங்க. இந்த முந்நூற்றி எழுபது அப்படிங்கிற சட்டப்பிரிவை உருவாக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தா அம்பேத்கர் கிடையாது, என் கோபாலசாமி ஐயங்கார். என் கோபாலசாமி ஐயங்கார் தான் உருவாக்கியிருக்காரு, அம்பேத்கர் கிடையாது. அந்த முந்நூற்றி எழுபது அப்படிங்கிற சட்டப்பிரிவை தாண்டி முப்பத்தஞ்சு ஏ அப்படிங்கிற இன்னொரு சட்டப்பிரிவும் உருவாக்கப்படுதுங்க. முப்பத்தஞ்சு ஏ இதை பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இந்தியாவுடைய குடியரசுத் தலைவருடைய ஆணையின் மூலம் உருவாக்கப்பட்டது. இந்த முப்பத்தஞ்சு ஏ என்ன சொல்லுது அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கு நிரந்தர குடியிருப்பாளர்கள் அப்படிங்கிற ஒரு தகுதியை கொடுக்குதுங்க. நம்ம முன்னாடியெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம்ல, ஜம்மு காஷ்மீரில் போய் மற்றவர்கள் யாரும் நிலம் வாங்க முடியாது, அந்த மாநிலத்துக்குள் பிறந்தவங்க தான் அங்கே நிலம் வாங்க முடியும். இதுதான் அந்த முப்பத்தஞ்சு ஏ அப்படிங்கிற பிரிவு. அந்த மாநில மக்களுக்குன்னு சொல்லிட்டு சில சிறப்பான உரிமைகள்லாம் கொடுத்தது. இதையும் ரத்து பண்ணிட்டாங்க. சட்டப்பிரிவு முந்நூற்றி எழுபது மற்றும் முப்பத்தைந்து ஏ எப்போ நீக்கம் செய்யப்பட்டது அப்படின்னா இரண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி குடியரசுத் தலைவருடைய ஆணையின் பேரில் வந்து நீக்கம் செய்யப்பட்டது. குடியரசுத் தலைவரால் தான் நீக்கம் செய்ய முடியுமான்னு கேட்டால் ஆமாம், அவரால் தான் நீக்கம் செய்ய முடியும். முந்நூற்றி எழுபதில் சட்டப்பிரிவு மூணுன்னு ஒரு உள்ள ஒரு பிரிவு இருக்குங்க. அந்த பிரிவு என்ன சொல்லுதுன்னா இந்த முந்நூற்றி எழுபது விதியுடைய வரம்பை குடியரசுத் தலைவர் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த த்ரீ செவன்ட்டியை வந்து இப்போ கேன்சல் பண்ணலை, நல்லா கவனிங்க. த்ரீ செவன்ட்டியை வந்து கேன்சல் பண்ணலை, அதுக்குள்ளே திருத்தம் தான் பண்ணியிருக்காங்க. திருத்தம் பண்ணக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா குடியரசுத் தலைவருக்கு தான் இருக்குது. அவர் என்ன பண்ணிட்டாரு, இரண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி இந்த த்ரீ செவன்ட்டியை கேன்சல் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி திருத்தம் பண்ணிட்டாரு. இரண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ஜம்மு காஷ்மீரை இரண்டு யூனியன் பிரதேசமாக பிரிக்கலாம் அப்படிங்கிற முடிவை பார்லிமெண்ட்டு எடுக்குதுங்க. பார்லிமெண்ட்டில் தீர்மானத்தை நிறைவேற்றம் பண்ணுறாங்க. அதை பின்பற்றி ஜம்மு காஷ்மீரை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீரை சட்டப்பேரவையுடன் கூடிய யூனியன் பிரதேசம், அங்கே சட்டப்பேரவை இருக்குது, சட்டப்பேரவையோடு இருக்கிற யூனியன் பிரதேசமாக மாற்றிட்டாங்க ஜம்மு பகுதியை. லடாக் பகுதியை சட்டப்பேரவை இல்லாத யூனியன் பிரதேசமாக மாற்றிட்டாங்க. எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரே ஒரு சட்டப்பிரிவை மட்டும் பார்த்துருவோம். இது ஸ்கூல் புக்கில் இல்லை, வெளி சோர்ஸ் தான்.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் இரநூத்தி நாற்பது. இந்த இரநூத்தி நாற்பது என்ன சொல்லுதுன்னா, யூனியன் பிரதேசங்களுக்கு, யூனியன் பிரதேசத்தில் சொந்தமாக சட்டமன்றம் இல்லைன்னு வைங்களேன், அங்கே ஆர்டர் போடுறது நிர்வாகம் பண்ணுறது யாருன்னு பார்த்தா குடியரசுத் தலைவர். இதை சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு இரநூத்தி நாற்பதுங்க. இந்தியாவுடைய மாநிலங்களை பற்றி பேசும் பொழுது மொழிவாரி அடிப்படையில் மாகாணங்கள் எப்படி மறுசீரமைக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்த்துருவோம். இதுவும் டுவெல்த்து புக்கில் இருக்குது, இதையும் பார்த்துடலாம். விடுதலைக்கு முன்னாடி, இந்தியாவுடைய விடுதலைக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறதையும் தனியாக பார்ப்போம். விடுதலைக்கு பின்னாடி என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். விடுதலைக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுலேயே இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து மொழி அடிப்படையில் மறுசீரமைப்பு பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சுட்டாங்க. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நாக்பூரில் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுடைய கூட்டம் கூடும். அதில் தலைவராக இருந்தவர் யாருன்னு பார்த்தா நம்ம தமிழ்நாட்டுடைய சேலத்தைச் சேர்ந்த சி விஜயராகவாச்சாரியார். அவர் வந்து தலைவராக இருப்பார். அந்த மாநாட்டிலேயே என்ன முடிவு பண்ணாங்கன்னா, மொழி வாரியான மாகாண காங்கிரஸ்கள், அதாவது அப்போ வந்து பதினோரு மாகாணம் இருந்தது. பதினோரு மாகாணத்திலையும் மொழி அடிப்படையில் காங்கிரஸ் குழுக்களை அமைக்கலாம் அப்படிங்கிற தீர்மானத்தை போட்டுக்கிட்டாங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில். அதற்கு பிறகு பல கோரிக்கையை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கை அடிப்படையில் ஆங்கில அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் நடவடிக்கை எடுக்குது. சரி, மொழி அடிப்படையில் மாநிலங்களை மறுசீரமைப்பு பண்ணலாம் அப்படிங்கிற நடவடிக்கையை கையில் எடுக்குது. ஆங்கில அரசு நடவடிக்கை எடுத்தாலும் உடனே வந்து மொழி அடிப்படையில் பிரித்தாங்களான்னு கேட்டால் கிடையாது, பிரிக்கல. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சிலிருந்தே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சிலிருந்தே ஒடிசா மாநிலத்திலிருந்து பீகாரை பிரிக்கணும் அப்படிங்கிற போராட்டம் நடந்துக்கிட்டே இருந்திருக்குங்க. இதுதான் இந்தியாவில் பேசிக்காக நடந்த போராட்டம். ஒடிசா மாநிலத்திலிருந்து பீகாரை பிரித்து கொடுங்க அப்படின்னு போராட்டம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. எப்போ? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சிலேருந்து. அதை தான் ஆங்கில அரசு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் மொழி அடிப்படையில் ஒரிசா மாநிலம் உருவாக்கப்பட்டது. இதுதான் முதல் மாநிலங்க. அதாவது விடுதலைக்கு முன்னாடி ஆங்கில அரசால் உருவாக்கப்பட்ட மொழி அடிப்படையில் பிரிக்கப்பட்ட இந்தியாவின் முதல் மாநிலம். முதல் மாநிலம்னு சொல்கிறத விட மாகாணம்னு சொல்லலாம். அப்போ வந்து மாநிலம் கிடையாது. ஆனால் இப்போ அஃபிஷியலாக மொழி அடிப்படையில் பிரிக்கப்பட்ட மாநிலம் அப்படின்னு சொன்னால் ஆந்திரா. இது வந்து மாகாணம், சரிங்களா? இது வந்து அப்போ மாகாணமாக இருந்தது. ஸோ மாகாணமாக இருந்ததை அப்போ பிரிச்சிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில். விடுதலைக்கு பின்னாடி எப்படி மொழி அடிப்படையில் பிரித்தாங்கன்னு பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் தேர்தல் வந்து அறிவிக்கப்படுங்க. மத்தியிலையும் ஒவ்வொரு மாகாணத்திலையும் தேர்தல் அறிவிக்கப்படும். அந்த தேர்தல் வாக்குறுதியை காங்கிரஸ் கொடுக்கும் பொழுதே அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மொழிவாரி மாகாணங்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உருவாக்குவோம் அப்படின்னு காங்கிரஸ் சொல்லியிருந்தாங்க. அப்பயே காங்கிரஸ் சொல்லிட்டாங்க, மொழி அடிப்படையில் நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி பட்டாபி சீதாராமையா அப்படிங்கிறவர், இவரை நல்லா நோட் பண்ணிக்கங்கப்பா, இவர் தான் அடிக்கடி மொழிவாரி அடிப்படையில் மாகாணத்தை உருவாக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆந்திரா அப்படிங்கிற ஒரு மாநிலத்தை உருவாக்கி நீ தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நிர்ணய சபை முன்னாடி இவர் கோரிக்கை வச்சிருக்காரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் எட்டாம் தேதி இந்திய தேசிய காங்கிரஸுடைய ஒரு மாநாட்டுக்கு இவர் தலைமை வச்சிருப்பார். யாருன்னா பட்டாபி சீதாராமையா. அப்பயும் என்ன பண்ணுவார்னா ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவார். அதாவது மொழிவாரி அடிப்படையில் நீங்கள் மாநிலத்தை மறுசீரமைப்பு பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கையை தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருப்பார். இவர் அடிக்கடி கோரிக்கை வச்சதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஜூன் பதினேழாம் தேதி அப்போ இருந்த அரசியல் நிர்ணய சபையுடைய தலைவர் திரு ராஜேந்திர பிரசாத் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா மூன்று பேர் கொண்ட ஒரு ஆணையத்தை அமைக்கிறாரு. அந்த ஆணையத்தின் தலைவர் எஸ் கே தார். இதை தார் கமிட்டின்னு சொல்லுவாங்க, மொழிவாரி மாகாணங்கள் ஆணையம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே ஒன்று தான். இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஜூன் பதினேழில் அமைச்சாங்க. அந்த ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு டிசம்பர் பத்தில் அறிக்கையை கொண்டாந்து கொடுக்குறாங்க. மொழிவாரி அடிப்படையில் பிரிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற அறிக்கையை டிசம்பர் பத்தாம் தேதி அதே வருஷத்தில் கொடுக்குறாங்க. அதில் என்ன பரிந்துரை பண்ணியிருந்தாங்கன்னா, மொழிவாரி மாகாணம் அப்படிங்கிறது அரசியலமைப்பு என்ற கருத்துக்கு வந்து எதிரானது, அப்படிலாம் உருவாக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்படி நம்ம உருவாக்குனா தேச ஒருமைப்பாட்டுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும், நிர்வாக சிக்கலம் ஏற்படும், எனவே மொழி அடிப்படையில் பிரிக்கக்கூடாது அப்படிங்கிற கருத்தை வந்து அவங்க கொடுத்துட்டாங்க. அதற்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, ஜெய்ப்பூர்லேயும் இந்திய தேசிய காங்கிரஸுடைய மாநாடு நடக்கும். அந்த மாநாட்டில் பட்டாபி சீதாராமையா அவர் திரும்பவும் என்ன பண்ணுவார்னா, மொழிவாரி அடிப்படையில் மாகாணங்களை உருவாக்கணும், நீங்கள் அதற்கு முயற்சி பண்ணுங்கன்னு திரும்பவும் கோரிக்கை வைக்கிறாரு. இவர் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்காரே, சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இவரை உறுப்பினராக வச்சு ஒரு குழுவை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜேவிபி கமிட்டியை உருவாக்குறாங்க. ஜேவிபினா அதுலேயே வந்து பேர் இருக்குது. ஜேனா ஜவஹர்லால் நேரு, பினா வல்லபாய் பட்டேல், பினா பட்டாபி சீதாராமையா. இந்த மூன்று பேர் கொண்ட ஜேவிபி கமிட்டி அமைக்கிறாங்க. இந்த கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது ஏப்ரல் ஒன்றாம் தேதி அறிக்கை கொடுக்குது. ஆனால் இந்த கமிட்டியும் என்ன சொல்லுதுன்னா, மொழிவாரி அடிப்படையில் பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது. நாட்டுடைய ஒற்றுமை மற்றும் வளர்ச்சி வந்து பாதிக்கப்படும், அப்படி பிரித்தா வந்து பாதிக்கப்படும், பிரிக்கக்கூடாதுன்னு இவங்களும் சொல்லிட்டாங்க. அடுத்து பல கட்ட போராட்டத்துக்கு பிறகு ஆந்திரா இந்தியாவின் முதல் மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்டது. இந்தியாவுடைய முதல் மொழிவாரி மாநிலம் அப்படிங்கிறது ஆந்திர பிரதேசங்க. எப்படி ஆந்திராவை உருவாக்குனாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி பொட்டி ஸ்ரீ ராமுலு அப்படிங்கிற ஒரு ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பிக்கிறாரு. ஆந்திராவை தனியாக பிரித்து கொடுங்க, அதன் தலைநகராக சென்னை இருக்கணும் அப்படிங்கிற போராட்டத்தை முன்னெடுக்கிறாரு. அந்த போராட்டத்தை நடத்திட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு டிசம்பர் பாஞ்சில் இறந்து போயிடுவாப்பில். கிட்டத்தட்ட அறுபத்தைந்தாவது நாள்னு வச்சுக்கோங்களேன். அறுபத்தைந்தாவது நாளில் இறந்து போயிடுவார். இறந்து போன பிறகு மக்கள் போராட்டம் அதிகமாகும். அதனால் ஜவஹர்லால் நேரு என்ன பண்ணுவார்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் இந்தியாவின் முதல் மொழிவாரி மாகாணமாக ஆந்திர பிரதேசத்தை பிரித்து விட்டுருவாப்பில். பிரித்து விட்டு ஒரு டீம் அமைப்பார். சரி, இந்த போராட்டம் வந்து பெருசாகிடுச்சுன்னா வம்பா போயிரும்ல, சரி பிரித்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டீம் அமைக்கிறாரு. அந்த குழு தான் பசல் அலி கமிட்டி. பசல் அலி கமிட்டியில் மூன்று பேர் இருந்தாங்க. தலைவர் வந்து பசல் அலி, கே எம் பணிக்கர் அப்படிங்கிறவரும் ஹெச் என் குன்ஸ்ரு அப்படிங்கிறவரும் உறுப்பினராக இருக்காங்க. மூன்று பேர் கொண்ட மாநில மறுசீரமைப்பு ஆணையம். இந்த ஆணையத்துக்கு பேரை பாருங்க, மாநில மறுசீரமைப்பு ஆணையம் அப்படிங்கிற ஆணையத்தை அமைக்கிறாரு.
அந்த ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அறிக்கை கொடுக்குறாங்க. அதில் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, பாசிட்டிவாக சொல்லிட்டாங்க, இந்தியாவை மொழிவாரி மாகாணமாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பிரிக்கும் பொழுது நான்கு அம்சங்களை நம்ம கவனமாக பார்த்துக்கணும். நான்கு ரீசனை சொல்லியிருந்தாங்க. இதை வச்சு நீங்கள் பிரிச்சிடக்கூடாது, இந்த நான்கு ரீசன் இல்லாமல் நீங்கள் பிரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து செப்டம்பரில் எப்படி பிரிக்கலாம் அப்படிங்கிற பரிந்துரையும் கொடுத்துட்டாங்க. அந்த பரிந்துரையில் என்ன சொன்னாங்கன்னா, பதினாறு மாநிலங்களையும் மூன்று ஒன்றிய ஆளுகைக்குட்பட்ட மாநிலங்களையும் மறுசீரமைப்பு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற பரிந்துரையை கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் மாநில மறுசீரமைப்பு சட்டம் அப்படிங்கிற சட்டம் இயற்றப்பட்டது. ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் இயற்றப்பட்டது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் பதினாலு மாநிலங்களும் ஆறு யூனியன் பிரதேசங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றில் உருவாக்கப்பட்டது. நல்லா கவனிச்சுக்கோங்க, பதினாலு மாநிலங்களை உருவாக்கியிருக்காங்க, ஆறு யூனியன் பிரதேசங்களை உருவாக்கியிருக்காங்க. ஒவ்வொரு மாநிலமாக பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு நவம்பர் ஒன்றாம் தேதி தான் உருவாக்கப்பட்டது. இதை பார்த்துக்கோங்க. சென்னை மாகாணம் அப்படிங்கிறத மூணாக பிரிச்சுட்டாங்க. ஆந்திரா, மைசூர், கேரளா. மைசூர் அப்படிங்கிறது தான் பிற்காலத்தில் கர்நாடகான்னு மாறிடுச்சு. ஸோ கன்ஃபியூஷன் ஆகிக்காதீங்க. ஆந்திரா, மைசூர், கேரளா அப்படின்னு சென்னையிலேருந்து மூணாக பிரிச்சுட்டாங்க. அடுத்து பீகார், பம்பாய், ஜம்மு காஷ்மீர், மத்திய பிரதேசம், ஒடிசா, பஞ்சாப், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காளம், அஸ்ஸாம். இப்படி பதினாலு மாநிலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு நவம்பர் ஒன்றாம் தேதி உருவாக்கப்பட்டது. அடுத்தது யூனியன் பிரதேசம். மொத்தம் ஆறு யூனியன் பிரதேசம் உருவாக்கப்பட்டுச்சு. எதுன்னு பார்த்துக்கோங்க. அந்தமான் நிக்கோபார் தீவுகள், டெல்லி, இமாச்சல பிரதேசம், லட்சத்தீவு, மினிகாய் தீவு, அமின்தீவி தீவுகள், மணிப்பூர், திரிபுரா. இதில் இமாச்சல பிரதேசம் இது மாநிலமாக மாறிடுச்சு இப்போ கரண்ட்டில். மணிப்பூர் மாநிலம், திரிபுரா மாநிலம், மற்ற எல்லாமே அப்படியே யூனியன் பிரதேசமாக தான் இருக்குது. இதில் ஒரு முக்கியமான பாயிண்டை மட்டும் பார்த்துருவோம். இது பழைய நைன்த் புக்கில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு அறுபத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தம் செய்யப்பட்டது. அந்த திருத்தத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, டெல்லி அப்படிங்கிறது யூனியன் பிரதேசம்தான் இருந்தாலும் தேசிய தலைநகர் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. டெல்லி தேசிய தலைநகர்னு அறிவிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அறுபத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தம். இதற்கு பிறகு உருவான மாநிலங்களை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மே ஒன்றாம் தேதி பம்பாய் மாகாணம் அப்படிங்கிறத உடச்சி குஜராத், மகாராஷ்டிரா அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிட்டாங்க. குஜராத் அப்படிங்கிற புதிய மாநிலம் உருவாகுது. பம்பாய் வந்து மகாராஷ்டிரா அப்படின்னு பேர் மாற்றம் செய்யப்படுது. நாகாலாந்து மாநில சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் போட்டாங்க. இதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அசாம் அப்படின்னு ஒரு மாநிலத்தை பார்த்தோம் இல்லையா, அந்த அசாம் மாநிலத்திலேருந்து நாகாலாந்தை பிரிச்சிட்டாங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் பஞ்சாப் மாகாண சட்டம்னு ஒரு சட்டம் போட்டாங்க. அதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பஞ்சாப்பை பஞ்சாப் ஹரியானா அப்படின்னு ரெண்டு மாநிலமாக மாற்றிட்டாங்க. இமாச்சல பிரதேசம் அப்படிங்கிற ஒரு இணை மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசம் அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் இமாச்சல பிரதேச மாநில சட்டம்னு சட்டம் போட்டு அதை முழுமையான மாநிலமாக மாற்றிட்டாங்க.
வடகிழக்கு மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் போடப்பட்டது. இதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா மணிப்பூர், திரிபுரா, மேகாலயா இந்த மூன்றையும் மாநிலமாக மாற்றிட்டாங்க. அருணாச்சல பிரதேசம், மிசோரம் ரெண்டையும் யூனியன் பிரதேசமாக மாற்றிட்டாங்க. எப்பன்னு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று. சிக்கிம் மாநில சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் இயற்றப்பட்டது. இதில் சிக்கிம் அப்படிங்கிறத மாநிலமாக மாற்றிட்டாங்க. வடகிழக்கு மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் போடப்பட்டது இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணிட்டாங்க, அருணாச்சல பிரதேசத்தையும் மிசோரமையும் யூனியன் பிரதேசமாக மாற்றினாங்க இல்லையா? அதை பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் மறுசீரமைப்பு சட்டம் அப்படின்னு போட்டுட்டு இந்த ரெண்டையும் மாநிலமாக மாற்றிட்டாங்க. அடுத்து கோவா மாநில சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் போடப்பட்டது. கோவாவை மாநிலமாக மாற்றிட்டாங்க. இல்லை முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, கோவா அப்படிங்கிறது இந்தியாவுடைய இருபத்தைந்தாவது மாநிலம். இதை வேணால் கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது மறுசீரமைப்பு சட்டம் இரண்டாயிரத்தில் போடப்பட்டது. இரண்டாயிரத்தில் போடும் பொழுது சத்தீஸ்கர் அப்படிங்கிற மாநிலம், உத்தரகாண்ட் அப்படிங்கிறது இது வந்து உருவாக்கப்படுதுங்க. சத்தீஸ்கர், உத்தரகாண்ட் உருவாக்கப்படுது. பிறகு அதே ரெண்டாயிரத்திலேயே பீகார் மறுசீரமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு அந்த சட்டத்தில் வந்து ஜார்க்கண்டை தனி மாநிலமாக அறிவிச்சிட்டாங்க. இந்தியாவில் கடைசியாக உருவாக்கப்பட்ட மாநிலம் தெலுங்கானா. தெலுங்கானாவை எப்போ உருவாக்குனாங்கன்னா ஆந்திர மறுசீரமைப்பு சட்டம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரு சட்டம் போட்டாங்க. அந்த சட்டத்தை பேஸ் பண்ணி தெலுங்கானாவை தனியாக உருவாக்கிட்டாங்க. இந்த வகுப்பில் இந்திய அரசியலமைப்புடைய முதலாவது பகுதியில் இருக்கிற முக்கியமான தலைப்பெல்லாம் பார்த்துட்டோம். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. இதே மாதிரி பாலிட்டிக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா அந்த வீடியோடைய லிங்க்கு இந்த வீடியோவுடைய ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். பார்த்து அதை நோட்ஸ் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இது எல்லாமே வந்து புக்கில் கண்ட கண்ட இடத்துல இருக்குது. அதை நம்ம கோர்வே எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த வகுப்பில் பகுதி இரண்டில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.